ஆறு மாத குழந்தையாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பெயரை எனக்கு வைப்பார்கள் என்று ஆறு மாத குழந்தையா இருந்து இந்த அதிகாரத்தில் நாம் தமிழ் தலைமை ஒரு செந்தமனின் சீமான் வருகிற பொழுது நவம்பர் ஒன் ஐயா ஸ்டாலின் இதே கொரிய ஏற்றி நினைக்கி நான் தள்ளுவோம் தொடர்ந்து கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் தமிழ்நாடு நாள் கொண்டாட்டத்தில் வீட்டிருக்க அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்கள் தமிழ்நாடு என்று மாநிலம் பிரிந்த நாளை கொண்டாடுவதா இந்த தமிழ்நாட்டுக்கு பெயர் சூட்டிய நாளை கொண்டாடுவதா என்று அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதை குறிப்பிட்டு அண்ணன் பாலமுடி அவர்கள் பேசினாங்க பிள்ளைக்கு பிறந்த நாளை கொண்டாடுவதா இல்லை பேர் வச்ச நாளை கொண்டாடுவதா ஸ்டாலின் அவர்களே நீங்கள் பிறந்த நாளை கொண்டாடுவீர்களா இல்லை உங்களுக்கு பேர் வச்ச நாளை கொண்டாடுவீர்களா என்று கேட்டு இரண்டு சம்பவங்களை சொன்னார்கள் மூன்றாவது ஒரு சம்பவம் இருக்கிறது முதல் சம்பவம் அண்ணன் சொன்னாங்க சொல்லிட்டு அதை தொடரல அவருக்கு எதற்காக ஸ்டாலின் என்ற பெயர் வைக்கப்பட்டது என்பதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி ஒரு கூட்டத்தில் அதுக்கு முதல்ல ஐயா துறனு பேர் நினைச்சாங்க ஆனா அப்படி வைக்கல அதுக்கு ஸ்டாலின் சென்னையில் இருக்கக்கூடிய மெர்னா கடற்கரையிலே ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு பொதுக்கூட்டம் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது ஸ்டாலின் ரஷ்ய பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடக்கும் போது கொடுக்கிறார் அப்பவும் துண்டிச்சீட்டு தான் ஏன் துண்டிச்சீட்டு உங்களுக்கு துண்டிச்சீட்டை கொண்டு கொடுக்கிறார் துண்டி உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது எவனோ பொய்யா எழுதிருக்கான் அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று எழுதியிருந்திருக்கிறது ஆண் குழந்தை உண்மை அழகான ஆண் என்பது போய் அழகான ஆண் குழந்தை இருக்காங்க ரஷ்யாவுடைய ஸ்டாலின் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் அஞ்சு ஐயா ஸ்டாலின் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் ஒன்னு மார்ச் ஒன்னு பிறந்த குழந்தைய மார்ச் அஞ்சாம் தேதி தான் அப்பனுக்கே சொல்றா அஞ்சு நாள் ஐயா கருணாநிதி வீட்டுக்கு போகாம எங்க இருந்தாரு எந்த வீட்டில் இருந்தாரு ஐ மீன் எங்க வீட்டில் இருந்தாரு இதை நான் சொல்லலாம் ஐயா ஸ்டாலின் சொல்ல சம்பவம் ஒன்னா சம்பவம் ரெண்டு ஆறு மாத குழந்தையாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் வீட்டிலே தவழ்ந்து கோவா குவா குவா என்று அப்படி அவர் தவிர்க்க பொழுது அவங்க அத்தை சூடி இந்த பூவில் இருந்த ஒரு கோழி ஊசி எடுத்து வாயிலே போட்டுவிடுகிறார் அக்கம் பக்கத்து உறவினர்கள் அத்தைகள் பெருமா பெரியமாக்கள் துடித்து போகிறார்கள் ஆனாலும் அவர் அப்படியே உறுதியா குழந்தை உறுதியா இருக்கு மருத்துவ இது மெடிக்கல் ஒரு ஊக்கை முழுங்கி இப்படி

தெரிஞ்சவங்க அம்பத்தூர்ல மாணவர்கள் திமுக காரங்க இருந்தா மறுநாள் கூட்டம் போட்டு பேசு இப்ப சம்பவத்துக்கு வர பிறந்த நாளை கொண்டாடுவதா பேர் வச்ச நாளை கொண்டாடுவதா என்பது உலகத்துல தமிழனுக்கு மட்டும்தான் விவாதம் நடக்கும் அங்கே மான மலையாளிகள் கேரள பிறவி என்று இரண்டு யானைகளை பாய்கிற கேரள கொடியை தூக்கி கொண்டு அங்கே கேரள பிறவியை கொண்டாடுகிறாங்க இதே நாள்ல மானமுள்ள தெலுங்குகள் ஒரு கும்பம் போல கொடியை வைத்துக்கொண்டு ஆந்திர தினம் என்று இந்த நாளை கொண்டாடுறாங்க மஞ்சள் சிகப்பு கொடியை தூக்கி கொண்டு கன்னட ராஜோத் என்று கன்னட மக்கள் கொண்டாடுறாங்க ஆனால் தமிழ்நாட்டில் எட்டு கோடி தமிழர்கள் வாழ்கிற நாட்டில் மொழி வழியாக மாநிலம் பிரிவதற்கு காரணமாக இருந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடு நாளை ஒரு அரசு கொண்டாட முடியல பிறகு அண்ணன் சீமானவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்த பிறகு அதிமுக எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் கொடுத்து கோரிக்கை வைத்த பிறகு அவர் அறிவிச்சார் அவர் அறிவித்த பிறகு கூட அதிமுக கொண்டாடல அதிமுக அறிவிச்சிருச்சு திருப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி திமுக வந்த பிறகு மீண்டும் திமுக ஜூலை பதினெட்டை தமிழ்நாடு என்று தீர்மானம் நிறைவேற்றிய நாளை அண்ணா துறை நாளை கொண்டாடுறாங்க ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் ஒன்னு ஸ்டாலினுக்கோ திமுக உடைய அரும்பெரும் தலைவர்களுக்கோ தெரியாதா தெரியும் நவம்பர் ஒன்னை கொண்டாடினால் மானத் தமிழர்கள் ஏன் நவம்பர் ஒண்ணு என்று வரலாற்றை படிப்பான் அப்படி வரலாற்றை படித்தா எங்களுடைய தாத்தா மாபோசியின் வரலாறு வெளியே தெரிய வரும் எங்களுடைய தாத்தா மாசல் மேசமணியின் வரலாறு வெளியே தெரிய வரும் எங்களுடைய தாத்தா குஞ்சன் நாடாரின் வரலாறு வெளியே தெரிய வரும் இது எல்லாவற்றுக்கும் மேலாக விருதுநகர் தேசபந்த மைதானத்திலே எழுவத்தொன்பது நாட்கள் உண்ணா விருத விருது இருந்த நமது தாத்தா சங்கலையினார் வரலாறு வெளியே தெரிய வரும் அந்த வரலாற்றை மறைக்க பொய்யான வரலாற்றை தூக்கி பிடிக்க ஜூலை பதினெட்டு எத்தனை காலத்திற்கு என்னைக்காவது திமுக இந்த மொழி போர் கூட்டத்திலேயோ இல்லை எல்லைக்காக இவர்கள் ஜூலை பதினெட்டோ இந்த புகைப்படங்களை நீங்க மானம் மானமுள்ள திமுக நல்ல தமிழ் ஆத்தான திமுக என்னைக்காவது திமுக மனவழக்கம் செலுத்தியது உண்டா கிடையாது செய்ய மாட்டாங்க சுயமரியாதைன்னா பெரியார் பெண்ணியம்னா பெரியாரு மொழினா பெரியாரு தமிழ்நாடுனா பெரியாரு தமிழ்நாடுனாலே பெரியார் தான் எங்களுக்கு யாவத்துக்கு வருதுன்னாங்க சரி நானும் போ எல்லாத்துக்கும் பெரியார் தான் அப்ப எல்லை காத்த போராட்டத்திலயும் பெரியார் பங்களிப்பு இருக்கும்ல அப்படின்னு படிச்சு பார்த்தா அவர் விதைத்த முத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எல்லை போராட்டம் வீரியமா இருக்கு அப்ப சொல்றாரு கேரளாவிலிருந்து பணிக்கர் வந்தார் என்னை பார்த்தார் தேவிகளமும் உழைப்பதற்காகத்தான் தமிழர்கள் வந்தார்கள் பூர்வீகமாக அது சொன்னாரு பணிக்கர் சொன்னார் நானும் இந்த வடிவேல் படத்துல அவர் கேட்டாரு நான் யதார்த்தமா விட்டு கொடுத்த சொல்லுவாள்ல கண்ணமுள்ளூர் ஜமீன் என்னை கண்டம் பண்ணிட்டாரு அதே மாதிரி கண்ணம் ஜமீன் தான் இந்த ஈரோடு ஜமீன் பணிக்கர் பதார்த்தமா கேட்க இவர் யதார்த்தமா விட்டுக் பதார்த்தமா கேட்டு யதார்த்தமா விட்டுக் கொடுக்க இது என்ன திராவிடமா தமிழ்நாடு தேவிகளும் பீர்மேடு அவர் என்ன அதை சாதாரணமாக தமிழர்கள் கடந்து போனாங்க ஆனா உண்மையிலேயே மாடன் குன்றம் போனால் என்ன வேளன் குன்றத்தை விடமாட்டோம் என்று போராடியவன் நம் தாத்தா மாப்போசி மாலன் குன்றம் என்றால் மாலன் திருமால இருக்கிற திருப்பதி போனால் என்ன மாலன் குன்றம் போனால் என்ன வேளன் குன்றம் திருப்பதியை விட மாட்டேன் என்று போராடி இன்னைக்கு சென்னை நமக்கிட்ட இருக்கிறது என்றால் இன்னைக்கும் பல பாதி அவங்கிட்டு தான் இருக்கு சென்னை நம்ம கிட்ட குறைந்தபட்சம் இருக்கு இங்க நின்னு கூட்டம் போட முடியுதுன்னா அதற்கு காரணம் மாப்போசி என்கிற அந்த எல்லை காத்த போராளி

பட்டம் தானு பிள்ளை கேரளா ஐக்கிய கேரளம் என்கிறத முன்வைக்கிறார் ஐக்கிய கேரளத்தை முன்வைக்கிற பொழுது அங்கிருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் ஏ கே கோபாலன் தேவிகளமும் பீர்மேடும் எங்கள் நிலம் இது தமிழனுக்கு கிடையாது என்று அறிவிக்கிறார் இன்னைக்கு முல்லை பெரியார் எங்களுக்குன்னு கேரளா இருக்கிற கம்யூனிஸ்ட் சொல்லும்போது வாயையும் ஒன்பது ஓட்டையும் பொத்திக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு அங்க கம்யூனிஸ்ட் ஆனா அன்னைக்கு தேவிகளமும் பீர்மேடும் எங்கள் நிலம் என்று ஏ கே கோபாலன் சொன்ன பொழுது இப்படியே நீங்க சொல்வீர்கள் என்றால் நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று மானமுள்ள கம்யூனிஸ்ட் சொன்னா கடைசி கம்யூனிஸ்ட் நம் தாத்தா சிங் சி ஜீவானந்தம் அந்த ஜீவானந்தம் ஒரே கம்யூனிஸ்ட் மட்டும்தான் சொல்றான் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து கொண்டு கம்யூனிஸ்ட் எடுத்து போராடினர் அதே போல நேரு சென்னையை ரெண்டு மாநிலத்துக்கான எப்படி வந்து சண்டிகரை பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்குமான பொது தலைநகர வச்சிருக்கோமோ அப்படி ஆந்திராவுக்கும் பொது தலைநகர சென்னையை வைக்கலாம் என்று நேரு சிந்திக்க பொழுது அப்படி ஒரு ஆணையை நீங்கள் என்றால் அதுதான் என் ராஜினாமா கடிதமாக இருக்கும் என்று எசைத்தவர் இந்த மண்ணையான ராஜாஜி அவரை பார்ப்பான் ராஜாஜி மீது நமக்கு விமர்சனம் உண்டு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார் பள்ளிக்கூடங்களை மூடினார் விமர்சனம் உண்டு ஆனால் மொழி எல்லை போடத்தை தமிழ்நாடு என்கிற பிரச்சனை உறுதியார் என்றார் ராஜாஜி சரி ராஜாஜி போராடினாரு மகாபோசி போராடினாரு குஞ்ச நாடார் போராடினாரு அதே காலகட்டத்தில் சட்டசபையில எல்லையை பிரிச்சாச்சி மொழி போர் எல்லை வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டது சட்டசபையில் ஒருத்தர் பேசுறாரு அவரை தேசியவாதிகள் பல பேர் சொல்றான் சட்டசபையில் சொல்றாரு கேரள மாநிலம் உருவாகிவிட்டது ஆந்திர ஆந்திரம் என்ற மாநிலம் உருவாகிவிட்டது கன்னட கன்னடம் மாநிலம் உருவாகிவிட்டது சட்டசபையிலே தமிழக சட்டசபையிலே தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் அவை உறுப்பினராக இருக்கிறார்கள் என்பதை மாண்பு முதலமைச்சர் சொல்ல வேண்டும் என்று கேட்டவர் நம் தாத்தா தெய்வ திருமகனார் முத்திராமணிய தேவர்

அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி நீ குளிர் காஞ்சிக்கலாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் எந்த நாள் கொண்டாடப்படணும் என்பதை தீர்மானிப்பது பிரபாகருடைய பிள்ளை சந்தவன் சீமானுடைய அவருடைய தம்பிகள் தான் நீ என்ன செய்யணும் நீ வடக்க போகணுமா தெக்க போகணுமா நீ பேங்க போகணுமா கிழக்க போகணுமா நீ பேண்ட் ஷர்ட் போடணுமா நீ என்ன பண்ணணும் நீ அந்த பக்கம் நிக்கணுமா இந்த பக்கம் நிக்கணுமா நடுவில் வந்து லாரி வந்து அறிவுடி சாகணுமா எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது இதே நவம்பர் ஒன்னு தான்

இது தனி மனிதன் தவறு அல்ல ஊடகங்களுடைய தவறு தவறு என்று செப்டம்பர் மாதம் இருபத்தி கரூர்ல அந்த கரூர் மருத்துவமனை ஊடகங்கள் நீங்கள் பொறுப்பேற்குமார் நேற்று பேசி எல்லாரும் ஒரே மருதம் பேசுவாங்க அவர் பேசுறாரு தனி மனிதன் தவறு ஒட்டுமொத்த சமூகத்தின் தரவு தவறு அதை மட்டும் சொல்லல கூட்டம் கூட்டி நான் யார் என்று காட்டுவேன் என்கிற மனநிலை ஆபத்தானது என்று பதிவு செய்கிறார் அந்த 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 மனிதனுக்கு இருக்கிற அடிப்படை சமூக புரிதல் ஒவ்வொரு நடிகனுக்கும் வந்துவிட்டால் இந்த நாட்டிலே மாற்றம் நிகழும் சீமான நிறைய கேட்பாரு போல இருக்கு கேட்காம எப்படி இருக்க முடியும் அப்போ அப்படி இந்த நிலத்தில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று முடிவெடுக்கிற இடத்துல நாம் இந்த மகிழ்ச்சி வந்திருக்கிறது இல்லைன்னா அம்பத்தூர்ல சனிக்கிழமை சாயந்தரம் இண்டஸ்ட்ரீஸ் ஏரியாவில் கோட்டரும் கோடி பிரியாணி கூட்ட முடியுமா கூட்ட முடியுமா பெரிய மாட்டான் கருத்தா பேசுவாரு வரலாற்றை கூட்ட இனத்தை பேசுவாரு பேசுவாரு அணில் போடுவாரு அப்படின்னு வந்து